மதுரையில் ஒரு சாதாரண வேலை செஞ்சுட்டு இருந்த ஒருத்தனை அடையாளம் கண்டு தமிழ் சினிமாவில் ராஜ்கிரணால் அறிமுகப்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் கமலஹாசன் விஜயகாந்தால் படிப்படியாக முன்னேறி இன்னைக்கு வைகை புயல்னு பேர் எடுத்திருக்கிற வடிவேலுவை பற்றி எத்தனையோ பேர் குறை சொல்லி பார்த்துருப்போங்க. அவரோட திறமை மேலே யாருமே கொஸ்டின் பண்ண முடியாத அளவுக்கு அவர் ஒரு பிறவி கலைஞன் அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாதுங்க. அதே சமயம் அவர் சக கலைஞர்களுக்கு உதவலை, ஏன் தூக்கி விட்டவரே அவர் மதிக்கலை அப்படிங்கிற டாப்பிக்கும் இன்னொரு பக்கம் இருந்துட்டு தாங்க இருக்குது. பட் நம்ம அதை பற்றியெல்லாம் எதுவுமே பேச போகிறது இல்லைங்க. அவருக்கு முன்னாடியே தமிழ் சினிமாவில் காமெடியில் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த கவுண்டமணி வடிவேலுவை பற்றி அப்போவே கணிச்ச ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. தன்னோட முதல் படமான என் ராசாவின் மனசில கவுண்டமணி கிட்ட அடிவாங்க சீன் தான் வடிவேலு சினிமா கரியரில் இன்ட்ரடியூஸ் ஆன சீனுங்க. அப்போவே கவுண்டமணி பார்த்தீங்கன்னா சென்னையில் அத்தனை பேர் சான்ஸ் கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கும்போது நீ என்னடா நான் மதுரையிலிருந்து ஆளை கூப்பிட்டு வர்றியா அப்படின்னு சொல்லி ராஜ்கிரண் மேலே கோவப்பட்டதாக கூட செய்திகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சீனில் வடிவேலுவை கவுண்டமணி உண்மையிலேயே கீழே போட்டு அடித்ததாக கூட செய்திகள் உண்டு. ஆனால் சினிமா யாருக்கு எப்போ என்ன கிடைக்கும்னு யாராலையும் கணிக்க முடியாதுங்க. அந்த மாதிரி தாங்க காலம் கவுண்டமணி செந்தில கூடவே பார்த்தீங்கன்னா வடிவேலுவை சின்ன சின்ன ரோலில் நடிக்க வச்சதுங்க. வரவு எட்டனா செலவு பத்தினா விரலுக்கேத்த வீக்கம் போன்ற குடும்ப படங்கள் எடுத்து ஃபேமஸான ஒரு டைரக்டர் தான் வி சேகர் அவர்கள். சமீபத்தில் அவர் ஒரு பேட்டியில் கவுண்டமணி பற்றி ஒரு விஷயம் சொன்னது இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா, வடிவேலு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் கெரியரில் டேக் ஆஃப் ஆகி பெரிய இடத்துக்கு போயிட்டான். அதனால் கவுண்டமணியோட மார்க்கெட்டில் சரிவு வந்துருச்சு. அந்த சமயத்தில் கவுண்டமணி அவர்கிட்ட வந்து, நீ என்னை வச்சு படம் பண்ணிகிட்டு இருந்த எல்லா படமே நூறு நாள் ஓடுச்சு, அதுக்கப்புறம் இந்த ஓமக்குச்சி மாதிரி ஒரு திருப்பம் பார்த்தியா வடிவேலுன்னு சொல்லிட்டு அவனை போட்டு படம் எடுத்த, அவனுக்கு சரளாவை நீ ஜோடியாக வேற போட்ட, நல்லா டெவலப் ஆயிட்டான், இன்னைக்கு நீ படம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, ஏன் உனக்கெல்லாம் உதவி பண்ண மாட்டானா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அதுக்கு சேகர் இருந்துட்டு, அவன் பார்த்தீங்கன்னா சேலரி விஷயத்தில் பெரிய உச்சிக்கு போயிட்டான், பெரிய பெரிய ஆக்டர்ஸோட சேர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறான், என்கிட்ட ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவன் அப்படியே என்ன மறந்துட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்கு கவுண்டமணி, நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, இவனை மாதிரி ஆளையெல்லாம் நீ மேலே ஏற்றி விட்டேன்னா உன்னையெல்லாம் அவன் மதிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி, இப்போ உள்ள நடிகர்கள் எல்லாருமே அப்பப்போ உங்களை மாதிரி ஆட்களை யூஸ் பண்ணிவிட்டு வளர்ந்ததுக்கப்புறம் உங்களெல்லாம் கண்டுக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. கவுண்டமணி சொன்ன இந்த விஷயத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே கவுண்டமணி சொன்ன மாதிரி வடிவேலு பார்த்தீங்கன்னா தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ண ராஜ்கிரண் ஆகட்டும், அதுக்கப்புறம் தன்னை கெ சினிமா கெரியரில் டெவலப் பண்ணுறதுக்கு உதவுன கேப்டன் விஜயகாந்த் ஆகட்டும், யாரையுமே அவர் மதிக்கலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இதெல்லாம் சினிமாவில் சகஜம்தான், சினிமாங்கிறதே போட்டி பொறாமை உள்ள ஃபீல்டு தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிங்கிற உங்கள் சஜஷனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.